இன்றைக்கி என்னாச்சுன்னே தெரில, பருப்பு சாதம் வந்து சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால் எனக்கு மட்டும் அரை கிளாஸ் அரிசி, அது கூடவே அரை கிளாஸ் பருப்பு சேர்த்துட்டு, இது கூடவே வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு, பச்சை மிளகா, கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாமே சேர்த்து ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லாவே சூப்பராக வெந்து வந்திருந்தது. முருங்கைக்கீரை கொஞ்சம் வீட்டில் இருந்தது, அதையே வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்பு சாதத்தில் இறக்குற டைமில் போட்டு வந்து இறக்கினேன். இப்போ பருப்பு முருங்கைக்கீரை சாம்பார் வந்து சோறு ரெடி ஆகிடுச்சு. அதனால் ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. நார்மலான தாளிப்பு தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். முருங்கைக்கீரை கொஞ்சம் அதிகமாக இருந்தது. மாமியாருக்கு முட்டை போட்டு முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு மட்டும் ஒரு பொரியல் வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். சாம்பார் சாதம் இந்த மாதிரிலாம் செஞ்சால் வந்து மாமியாருக்கு வந்து பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எப்போயாவது ஒரு வாட்டி சாப்பிடுவார். ஸோ மதியம் வச்ச சோறு இருந்தது, மீன் குழம்பு வச்சு மாமியாருக்கு கொடுத்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் சப்பாத்தி இருந்தால் சோறே சாப்பிட மாட்டார். நல்லா அவருக்கு சப்பாத்தி ரெடி பண்ணி கொடுத்துட்டு மீன் குழம்பே கொஞ்சமாக வந்து பட்டி டிங்கரிங் ரெடி பண்ணி அவருக்கு ஒரு சைடு வந்து கொடுத்துட்டேன். இதெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து நான் போய் சாப்பிட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.